ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, மயிலேறி வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் நீ மகிழப்போவது உறுதியான ஒன்று. மகிழ்ச்சியானது நிலைத்து நிற்கும். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் விரைவிலேயே உனக்கு கிடைக்கப் போகின்றது. நல்லபடியாக உன் வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். இதுவரை காணாத அதிசயத்தை எல்லாம் உன் வாழ்க்கை இனி கண்டே தீரும். என் அற்புதத்தை நான் உன் வாழ்க்கையில் உனக்கு உணர வைக்கப் போகின்றேன். மனதிற்குள் நீ போட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தில் சுகமான முடிவை தான் நான் உனக்கு கொடுக்கவும் செய்வேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் நலனை விரும்புகின்ற ஒவ்வொருவரையும் நான் நலமாக வாழ வைப்பேன். பல நல்ல விஷயங்களை ஒவ்வொன்றாக நிகழ்த்தி காட்ட நான் தயாராகிவிட்டேன். இனி உன் வாழ்வில் எப்பொழுதும் வெற்றிகள் உனக்கு குவிந்து கொண்டே இருக்கும். மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக நீ வாழப்போகின்றாய். அப்படி இருக்கும்படி பல நிகழ்வுகளை நான் நடத்தி காண்பிப்பேன். என்னை நம்பியவர்கள் யாரையும் நான் ஏமாற்றுவது இல்லை. இந்த உண்மையை இந்த உலகமே உணரும்படி நான் நிச்சயம் நடத்தி காட்டுவேன். உன் மனதிற்குள் நீ கொண்டுள்ள அத்தனை கவலைகளையும் நான் அழித்து காண்பிப்பேன். அடிக்கடி மனதிற்குள் என்னையே நீ சிந்தனை செய்யும்படி பல அதிசயங்களை நான் உன் வாழ்வில் நடத்தியும் காண்பிப்பேன். சந்தோஷமான நல்ல செய்தியை ஒவ்வொரு நாளும் உனக்கு கொடுத்து மகிழப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை நினைத்து ஒரு பொழுதும் நீ மனம் வருந்தி கொண்டிருக்காதே. அதையெல்லாம் சவாலாக நினைத்து எதிர்த்து போராட கற்றுக்கொள். ஒவ்வொரு போராட்டமும் உனக்கு வெற்றியை தான் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. மனம் சோர்வாக இருக்கும் பொழுது இந்த முருகனிடம் வா. உன் மனக்குறையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டு செல். மறுமுறை வரும்பொழுது அத்தனை மனக்குறைகளும் காணாமல் போயிருக்கும். நீ கவலைப்படுகின்ற அளவிற்கு எந்த ஒரு கஷ்டமும் இனி உனக்கு வராது. காலமும் நேரமும் கூடி வந்திருப்பதால் உன்னுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றாக இனி நிறைவேறும். மனதை பதட்டப்படுத்தாமல் அமைதியாக வைத்துக்கொள். அமைதியான மனம்தான் பல பிரச்சனைகளுக்கு தீர்வை காணும் தகுதியை பெறும். எல்லா நேரங்களிலும் நான் உன்னோடு இருக்கையில் உனக்கு என்ன பயம்? என் அன்பு குழந்தையே, எந்த துன்பமும் உன்னை இனி நெருங்கப் போவது இல்லை. மயிலேறி உன் வாழ்க்கையை தேடி நான் வந்து விட்டேன். துன்பங்களையெல்லாம் இன்பமாக மாற்றுவதற்கான காலகட்டம் இது. நீ மனம் விரும்பிய விஷயங்களையெல்லாம் உனக்கு நான் நடத்தி கொடுப்பதற்கான காலகட்டம் இது.
சந்தோஷத்தை முழுவதுமாக உன் வாழ்க்கையில் நான் காண்பிக்கப் போவதற்கான காலகட்டம் இது. உன்னுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறப் போகின்றது. அவசரப்பட்டு எடுத்த முடிவுகளால் பல அவஸ்தைகளை பட்டதால் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய பக்குவத்தை நீ கண்டிருக்கின்றாய். உனக்கான வேண்டுதல்கள் எதுவும் இனி தாமதமாகாது. நல்வினைகள் பல உன் கணக்கில் சேர்ந்திருப்பதால் உடனுக்குடன் உன் வேண்டுதல்களும் பலித்து கொண்டே இருக்கும். அறிந்தும் அறியாமலும் நீ செய்த சில தீவினைகளின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் இது நாள் வரை போராட்டகளமாக மாறியிருந்தது. அதனால் பல கசப்பான நிகழ்வுகளை நீ சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அத்தனை தீவினைகளையும் கர்மாக்களையும் சோதனை என்கின்ற பெயரில் அனுபவித்து கழித்தே விட்டாய். இனி எந்த ஒரு தீவினைகளும் உன் வாழ்வில் இல்லை. அனைத்தும் நற்பலன்களை தான் பெறக்கூடிய நிலை ஏற்படும். உன் கவலைகளை எல்லாம் மனதிற்குள் வைத்து பூட்டி வைத்து உள்ளுக்குள்ளேயே குமுறிக் கொண்டிருக்கின்ற நிலைமையை விட்டுவிடு. பிறரிடம் மனம் விட்டு பேசு. கவலைகளை மறந்து புன்னகை செய். உனக்கான சந்தோஷத்தை நீ எதிர்பார்த்தபடியே நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ ஆசைப்பட்டதை உன் கரங்களில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய கர்மாவையெல்லாம் நான் முடித்து வைக்கின்றேன். இனி எல்லாமே உனக்கு மிகவும் சாதகமாகும்படி நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்கின்ற வேலையும் மாலையும் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ ஆசைப்பட்டு என்னிடம் கேட்ட அத்தனையும் மிகப்பெரிய வரங்களாக உன்னிடம் வந்து சேரும். மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை எல்லாம் உன் வாழ்க்கையில் இனி நான் கொடுப்பேன். உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை ஒரு பொழுதும் தவிர்க்காமல் அதை அப்படியே ஏற்றுக்கொள். எதையும் துரும்பென நினைத்து கூட புறக்கணித்து விடாதே. என் அன்பு குழந்தையே, சுப செய்தி உன்னை தேடி வர நான் செய்வேன். ஒத்தி போடாமல் செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் காலத்தில் செய்துவிடு. நாளை பார்த்து கொள்ளலாம் என்று எதையும் தள்ளி போட்டு கொண்டு இருக்காதே. உனக்கான நல்ல எதிர்காலம் காத்திருக்கின்றது. உன் கரத்தில் பல நல்ல விஷயங்கள் கிடைக்கவும் காத்திருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூரிப்போடு உன் வாழ்க்கையை இனி நீ கொண்டாடி வாழப்போகின்றாய். உன் விருப்பம் இது நாள் வரை நிறைவேறாமல் இருந்ததால் உன் மனதிற்குள் கவலையும் வெறுப்பும் விரக்தியும் குடிக்கொண்டு இருந்தது. இனி உன்னுடைய விருப்பங்கள் அத்தனையும் உடனுக்குடன் நடப்பதை பார்த்து மெய்சிலிர்க்கப் போகின்றாய், ஆச்சரியப்படப் போகின்றாய். நீண்ட நாள் பிரச்சனை அனைத்தும் முடிவுக்கு வரப்போகின்றது. உனக்கானது எங்கிருந்தாலும் உன்னை வந்து சேரக்கூடிய நிலை ஏற்படும். நீ நினைத்த வாழ்க்கையை மிகவும் சந்தோஷமாக வாழக்கூடிய நிலை ஏற்படும். எந்த ஒரு ஒளிவு மறைவும் என்னிடம் வேண்டாம். மனதிற்குள் வைத்திருக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னிடம் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லிவிடு. அத்தனையிலும் நல்வழியை நான் காண்பிப்பேன். உன்னுடைய உடைந்த மனம், அந்த உடைந்த மனதில் இருக்கக்கூடிய வலிகளும் வேதனைகளும் ஆயிரம் ஆயிரம். அத்தனை வலிகளையும் வேதனைகளையும் போக்கக்கூடிய அருமருந்து என்னிடம் இருக்கின்றது.
உன்னுடைய மனம் பூரிப்படையக்கூடிய வகையில் பல நல்ல நிகழ்வுகள் நிச்சயம் நடக்கும். நல்ல காலத்தை உனக்காக நான் இன்றைய தினத்திலிருந்து உருவாக்கி கொடுத்திருக்கின்றேன். எந்த ஒரு பிரச்சனையிலும் சிக்கிக்கொள்ளாமல் இனி தப்பித்து வெளிவந்து விடுவாய். வலிய போய் மாட்டிய காலங்கள் அனைத்தும் முடிந்து போனது. இனி சிந்தித்து செயல்பட்டு உனக்கான நல்வழியை நீ தேர்ந்தெடுத்தும் கொள்வாய். எந்த ஒரு விஷயத்திலும் ஏமாறாமல் இருந்து புத்திசாலித்தனமாக புத்தி கூர்மையாக செயல்பட்டு பல வெற்றிகளை குவிக்கவும் செய்வாய். மகிழ்ச்சியான செய்திகளை உன் வாழ்வை நோக்கி ஒவ்வொன்றாக நான் அனுப்பி வைத்தபடியே இருப்பேன். இரட்டை வேடம் போடும் மனிதர்களை நம்பி நீ ஏமாந்தது போதும். யார் சரி யார் தவறு என்று இனி புரிந்து கொள்வாய். யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரிடம் உண்மை இருக்கின்றது, போலி குணங்கள் இருக்கின்றது என்பதை புரிந்து செயல்படுவாய். உன் வாழ்விற்கு தேவையான எல்லா நன்மைகளையும் உன் அப்பன் முருகன் நான் இனி உனக்கு அள்ளி அள்ளி கொடுத்து மகிழ்வேன். நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாம் சட்டென நிறைவேறப் போகின்றது. நீ எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. நீ ஏங்கி காத்திருந்த நற்செய்தி உன் செவி வந்து சேரும். இனி வருத்தப்பட எந்த ஒரு அவசியமும் இல்லை. நல் மாற்றம் உன் வாழ்க்கையில் வர காத்திருக்கின்றது. மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்க காத்திருக்கின்றது. உன் வாழ்க்கையை உயர்த்தி காண்பிக்க வேண்டும், முன்னேற்றி காண்பிக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். என் முடிவை இனி யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நான் உன் வாழ்க்கையில் கொடுக்க போகின்ற சந்தோஷத்தை யாரும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. ஏராளமான நன்மைகள் உன் வாழ்வை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இனி நீ மகிழப் போவது உறுதி. வெற்றி மேல் வெற்றி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். மறந்தும் கூட என் பெயரை சொல்ல ஒரு நாளும் தவறாதே. உறங்கும் பொழுதும் உறக்கத்திலிருந்து எழுந்திருக்கும் பொழுதும் என்னுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இரு. உன் வாழ்வு நலமாகும், நல்லது நடக்கும்.